வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் காவல்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகள் உள்ளதால் தேர்தல் அரசு இயந்திரம் அவருக்கு சாதகமாக அமையும் சூழல் உள்ளது. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நமச்சிவாயம் தேர்தலை சந்திக்க வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தல். மயிலம் முருகன் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற பங்குனி உத்திர தேர் திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். puducherry எல்லையில் 3.5 கோடி ரூபாயை பறிமுதல் செய்த பறக்கும் படையினர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
உள்துறை அமைச்சர் பதவியை நமச்சிவாயம் அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று புதுச்சேரியின் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவோம் என்று தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு நன்றி தெரிவித்தார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்காமலும் மத்திய நிதிக்குழுவில் சேர்க்காமல் மாநில மக்களுக்கு துரோகம் இழைத்த தேசிய கட்சிகளான காங்கிரஸ் மற்றும் பாஜகவை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும், புதுச்சேரி மாநிலத்தின் உரிமைகளை மீட்டெடுக்கவும் மாநில அந்தஸ்து கோரியும் தொடர்ந்து அதிமுக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருவதால் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளருக்கு புதுவை மக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றார். பாஜக வேட்பாளர் உள்துறை அமைச்சராக உள்ள நமச்சிவாயத்திடம் காவல்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகள் உள்ளதால் தேர்தலின் பொழுது அவர் துறை சார்ந்த அரசு இயந்திரம் அவருக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சூழல் உள்ளதால் உள்துறை அமைச்சர் பதவியை நமச்சிவாயம் அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் தமிழகத்தைப் போல புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் செலவு தொகை ரூபாய் 95 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்றும் புதுச்சேரி மாநிலத்திற்கு நிரந்தரமான ஆளுநரை நியமிக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி எல்லையில் 3.5 கோடி ரூபாயை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். ஏடிஎம் மையங்களுக்கு பணம் நிரப்ப எடுத்து செல்லும் வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறக்கும் படையினர் பிடித்து அரசு கருவூலத்தில் ஒப்படைத்தனர். புதுச்சேரியில் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி மது மற்றும் பணம் கடத்தப்படுவதை தடுப்பதற்காக புதுச்சேரி எல்லை பகுதிகளில் காவல்துறையினர் உதவியுடன் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி திண்டிவனம் சாலை ஜிப்மர் எல்லை பகுதியில் உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்தையா தலைமையில் தேர்தல் துறை பறக்கும் படையினரும் காவல்துறையினருமான துணை உதவி ஆய்வாளர் அகிலன் முன்னிலையில் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர்.
அப்போது அவ்வழியாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிற்கு ATMஇல் பணம் நிரப்புவதற்காக CMS என்ற தனியார் நிறுவனத்தின் வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். சோதனையில் கோடிக்கணக்கில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் புதிய நோட்டுகளும் பழைய நோட்டுகளும் இருந்தன. இவற்றிற்கு உரிய ஆவணங்களை வாகனத்தில் இருந்தவர்கள் காண்பிக்கவில்லை. அவர்கள் வைத்திருந்த பண ரிசிப்டில் ஜனவரி 21ஆம் தேதி பணம் எடுத்ததற்கான ஆதாரம் இருந்தது. ஒரு மாதத்திற்கு மேல் ஆகியும் இன்று வரை இந்த பணத்தை ATMஇல் நிரப்பாமல் வாகனத்தில் வைத்து சுற்றுவது ஏன் என்று அதிகாரிகள் சந்தேகமடைந்தனர். மேலும் வாகனம் மற்றும் 2 நபர்களையும் புதுச்சேரியில் உள்ள அரசு கணக்கு மற்றும் கருவூலக அலுவலகத்திற்கு கொண்டு வந்து பணத்தை எண்ணி பார்த்தனர். அதில் 3,47,00,000 ரூபாய் இருப்பது தெரிய வந்தது. மேலும் 98 லட்சம் ரூபாய் ATM இயந்திரங்களில் நிரப்பியதாகவும் 1 கோடி ரூபாய் வங்கி அலுவலகத்தில் உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் ஒட்டுமொத்தமாக 5 கோடிக்கு மேல் பண பரிமாற்றம் செய்ய இருந்த நிலையில் ஆவணங்கள் ஏதும் இல்லாத காரணத்தினால் சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த பணம் இரவு நேரம் என்பதால் பறிமுதல் செய்யப்பட்டு கணக்கு கருவூலத்தில் வைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரிக்கு பாராளுமன்ற வேட்பாளராக பாஜக தலைமை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை அறிவித்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமியை கோரிமேட்டில் உள்ள அப்பா பைத்தியசுவாமி ஆலயத்தில் சந்தித்து அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் ஆசி பெற்றார். தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அமைச்சர் அவர்களுக்கு நெற்றியில் பொட்டு வைத்து வெற்றி உறுதி என வாழ்த்து கூறினார். இந்த சந்திப்பின் பொழுது பாஜக மாநில தலைவர் MP Selvaganapathi, அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார், அசோக் பாபு மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்தார். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் சார்பில் புதுச்சேரி அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடப் போவதாக கட்சி மேலிடம் அறிவித்தது. இதனையடுத்து புதுச்சேரி திரும்பிய பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் கோரிமேட்டில் உள்ள அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் சார்பில் நமச்சிவாயத்தை வேட்பாளராக அறிவித்த பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் கடந்த தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் அதிக வாக்குகள் பெற்று பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நமச்சிவாயம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் புதுச்சேரி மாநிலத்திற்கான அனைத்து வளர்ச்சித் திட்டங்களையும் கொண்டு வருவேன் என்று பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள், பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்ற வகையில் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக தன்னை அறிவித்துள்ளார்கள். இதற்கு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சியின் தலைவர்கள் புதுவை மாநில மக்களுடைய பேர் ஆதரவோடு இந்த தேர்தலில் போட்டியிடுகிறேன். இதன் அடிப்படையில் மக்கள் பெருவாரியான வாக்குகளை தனக்கு அளிப்பார்கள் என்று நம்புவதாகவும் தெரிவித்தார். தான் வெற்றி பெற்றால் புதுவைக்கு மாநில வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் கொண்டு வர பாடுபடுவேன் என்றும், தற்போது அமைச்சராக இருந்த பொழுதும் மாநில வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உள்ளேன் என்றும், அதுபோன்று மக்கள் தன்னை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் பிரதமர் நரேந்திர மோடியிடம் பேசி புதுவை மாநில வளர்ச்சிக்கு என்னென்ன திட்டங்கள் தேவையோ அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருவேன் என்றும் உறுதியளித்தார். கடந்த 25 ஆண்டுகளாக மாநில அரசியலில் பணிபுரிந்த தனக்கு தேசிய அரசியலுக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தார். அதன் அடிப்படை சென்றிருக்கிறேன் என்றும் மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்குவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். டில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து செல்போன் டவர் மீது ஏறியும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆம் ஆத்மி கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரும் டில்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த விவகாரம் எதிர்க்கட்சிகளிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் டில்லி முதல்வரை கைது செய்ததை கண்டித்து புதுச்சேரி ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் புதுச்சேரி பிருந்தாவனம் பகுதியிலுள்ள கட்டிடத்தின் மாடியிலுள்ள செல்போன் டவர் மீது 2 மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திடீரென சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கும் வேட்பாளர்கள் புகைப்படம் அடங்கிய பேனர் வருவாய்த்துறை அதிகாரி அலுவலகம் முன்பே இருப்பது பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் அரசியல் கட்சியின் தலைவர்கள் படங்கள் அனைத்தும் அனைத்து இடங்களிலும் அகற்றப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் வருவாய்த்துறை அதிகாரி அலுவலகம் முன்பு மத்திய அரசுகளின் திட்டங்கள் விளக்கும் வகையில் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இதில் வாரணாசியில் போட்டியிடும் பிரதமர் நரேந்திர மோடி, தென் சென்னையில் போட்டியிடும் தமிழிசை சவுந்தரராஜன், புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் படம் அடங்கிய பேனர் வருவாய்த்துறை அதிகாரி அலுவலகம் முன்பே வைத்திருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை படம் பிடித்துக் கொண்டிருந்த செய்தியாளர்களைக் கண்டு அவசர அவசரமாக தலைவர்கள் படங்கள் மீது ஸ்டிக்கர் ஒட்டும் பணியில் வருவாய்த்துறை ஊழியர்கள் ஈடுபட்டனர். புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. வருகின்ற மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம் இல்லத்தில் புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நிர்வாகிகள் சந்தித்து நடைபெற இருக்கும் மக்களவைத் தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த சந்திப்பில் மாநில அமைப்பு செயலாளர் ஜெஹினி முகமது அலி, மாநில செயலாளர் சம்சுதீன், மாவட்ட தலைவர் முகமது இப்ராஹிம், மாவட்ட செயலாளர் அப்துல் ஹக்கீம், மாவட்ட பொருளாளர் முஜிபர் ரஹ்மான், மாநில துணைத் தலைவர் ஷெரீப் முகமது, மாநில துணைத் தலைவர் முகமது இலியாஸ், மாநில துணை செயலாளர் ஜலாலுதீன், மாநில இளைஞரணி பொருளாளர் முகமது ரிபாய், மாவட்ட துணைத் தலைவர் சையது அலி, மாவட்ட துணை செயலாளர் நூறு முகமது, மாவட்ட இளைஞரணி தொகுதியின் தலைவர் முஜிபர் ரஹ்மான், நகர செயலாளர் முகமது இஸ்மாயில், தொழிற்சங்க தலைவர் கவுஸ் சுல்தான், மாணவரணி தலைவர் முகமது தௌபிக் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட உள்ள அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு தெரிவித்து காரைக்காலில் பாஜக ஓபிசி அணி சார்பில் பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட உள்ள அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வரவேற்கும் வகையில் காரைக்கால் மாவட்ட ஓபிசி அணியின் சார்பில் ஓபிசி அணி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஓபிசி மாநில துணைத் தலைவர் பாலு என்கின்ற பாலகுமரன், மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட பொதுச் செயலாளர் விமல்ராஜ், மாவட்ட ஓபிசி அணி பொதுச் செயலாளர்கள் விஜயபாஸ்கர், ரமேஷ், ஜி ஓபிசி அணி தெற்கு தொகுதி தலைவர் கேசவன், OBC அணி மாவட்ட துணைத் தலைவர் குமர குருநாதன், OBC அணி மாவட்ட செயலாளர் நீலமேகம், OBC அணி நிரவி திருப்பட்டினம் தொகுதியின் தலைவர் சுப்பிரமணியன், OBC அணி வடக்கு தொகுதியின் பொதுச் செயலர் மணிமேகலை, தொகுதியின் செயலாளர் குமார், மாவட்ட செயலாளர் செந்தில் நாயகி, முன்னாள் மாவட்ட செயலாளர் ஷகிலா ரமேஷ் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கடலோர சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 50க்கும் மேற்பட்ட கடலோர காவல்படை வீரர்கள் புதுச்சேரி கடற்கரை பகுதியில் துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். கடலோர சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்தும் கடல்கள் மற்றும் நீர் வழிகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்திய கடலோர காவல்படை புதுச்சேரி மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதியின் சார்பில் சிறப்பு கடலோர தூய்மைப்படுத்துதல் நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாக இன்று புதுச்சேரி காந்தி கடற்கரை பகுதியில் துப்புரவு பணி நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட கடலோர காவல்படை வீரர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். இதனை இந்திய கடலோர காவல்படை மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதியின் கமாண்டர் DIG Tesla கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மேலும் கடலோர பாதுகாப்பு குறித்தும் கடலோர பகுதிகளை தூய்மைப்படுத்துவதன் அவசியம் குறித்தும் எடுத்துரைத்தார். கடலோர பகுதிகளில் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் குறித்தும் மற்றும் கடல்சார் உதவிகளுக்காக அணுக வேண்டிய கட்டணமில்லா தொலைபேசி எண் பற்றியும் விளக்கினார். புதுச்சேரி அருகே திருக்கனூரில் விவசாயிகள் சங்கத்தினர் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. திருக்கனூரில் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் உள்ளது. இங்கு விவசாயிகள் உற்பத்தி பொருட்களை நியாயமான விலைக்கு வாங்கி வருகின்றனர். ஆனால் கடந்த சில வாரங்களாக விவசாயிகள் உற்பத்தி பொருட்களை அதிகாரிகள் வாங்க மறுப்பதாகவும், மேலும் நெல் உள்ளிட்டவற்றை தானியங்களை வாங்கி விற்கும் வியாபாரிகளுக்கு அரசு அதிகாரிகள் துணை போவதாகவும் புகார் கூறப்பட்டது. இந்நிலையில் திருக்கனூர் சுற்றுவட்டார பகுதி விவசாயிகள் கொண்டு வந்த விளைபொருட்களை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலிருந்த அதிகாரிகள் வாங்க மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் விற்பனை கூடம் எதிரே உள்ள பிரதான சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து திருக்கனூர் போலீசார் விரைந்து வந்து விவசாயிகளை சமரசம் பேசி கலைந்து போகச் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள பிரசித்தி பெற்ற மயிலம் முருகன் கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. வள்ளி தெய்வானையுடன் திருத்தேரில் முருகப்பெருமான் வீதி உலாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலம் சுப்பிரமணியர் ஆலயத்தில் பங்குனி உத்திர தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த மயிலத்தில் உள்ள மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் பங்குனி உத்திர தேர் திருவிழா கடந்த 15ஆம் தேதி அன்று காலை 6:45 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து 19ஆம் தேதி இரவு தங்கமயில் வாகன உற்சவமும், 22ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவமும், அதனைத் தொடர்ந்து இரவு வெள்ளி குதிரை வாகனத்தில் மலைவலம் வரும் காட்சியும் இன்று அதிகாலை 6:45 மணிக்கு மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். முதலில் விநாயகர் தேரை தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி பெரிய தேரிலும் சென்றது. அப்போது பக்தர்கள் அரோகரா அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, மயில முருகனுக்கு அரோகரா என பக்தி கோஷம் ஒழுங்க தேரானது அசைந்து ஆடி சென்றது. தேரோட்டத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பங்குனி உத்திரம் மயிலம் தேரோட்டத்தை முன்னிட்டு சேதராப்பட்டு அஸ்வின் சினிமா சார்பாக 7வது ஆண்டாக அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள பிரசித்தி பெற்ற மயிலம் முருகன் கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழாவை முன்னிட்டு புதுச்சேரி சேதராப்பட்டு பகுதியில் அதிநவீன தொழில்நுட்ப முறையில் கட்டப்பட்டு வரும் அஸ்வின் சினிமா சார்பாக சேதராப்பட்டு பகுதியில் உரிமையாளர் ராமசாமி, செல்வி ராமசாமி ஆகியோரின் ஏற்பாட்டில் அன்னதானம் சிறப்பாக வழங்கப்பட்டது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் சேதராப்பட்டு ஊர் முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள், நண்பர்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் திருக்கல்யாணம் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் 8ஆம் நாள் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் திருக்கல்யாண உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. திருக்கல்யாண உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் இருந்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு கேரள செண்டை மேளம் முழங்க சீர்வரிசை எடுத்து வரப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாலசுப்பிரமணியன் சிவாச்சாரியார், மணிகண்டன் சிவாச்சாரியார், உபயதாரர் தொழிலதிபர் பன்னீர்செல்வம், ஆலய நிர்வாக குழு தலைவர் முருகையன், விழாக்குழு தலைவர் சரவணன், ஆலய நிர்வாகிகள் மற்றும் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் நகரவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பங்குனி உத்திரம் மயிலம் தேரோட்டத்தை முன்னிட்டு சேதராப்பட்டு நண்பர்கள் குழு சார்பில் 12வது ஆண்டாக அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள பிரசித்தி பெற்ற மயிலம் முருகன் கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர் திருவிழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சேதராப்பட்டு மயிலம் மெயின் ரோடு சந்திப்பு பகுதியில் சேதராப்பட்டு நண்பர்கள் குழு சார்பாக புருஷோத்தமன், ராமமூர்த்தி, சுப்பிரமணி, பாபு, நாயுடு, வசந்த் மற்றும் நண்பர்கள் ஏற்பாட்டில் தொடர்ந்து 12வது ஆண்டாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக மாநில துணைத் தலைவருமான தீப்பாய்ந்தன் அவர்கள் கலந்து கொண்டு காலை மசாலா கஞ்சியும் மதியம் சுமார் 1000 நபர்களுக்கு அன்னதானமும் வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் திரளான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். கோணிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கோணிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வெள்ளிக்கிழமை மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we. Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பிரதோஷ வழிபாட்டினை முன்னிட்டு ஆலயத்தில் பிரதோஷ உற்சவர் உட்பிரகாரம் வலம் வந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவையொட்டி திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்திர பெருவிழாவையொட்டி தினம்தோறும் இரவு வாகன சேவை நடைபெற்று வருகின்றது. பங்குனி உத்திர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருக்கல்யாண வைபவம் நேற்றிரவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருத்தேரில் வைக்கப்பட்டு பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் வடம் பிடித்து இழுத்தனர். இந்த திருத்தேரானது முக்கிய வீதிகள் வழியாக வந்து மீண்டும் கோவிலை வந்தடைந்தது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.